திருப்பத்தூர் அருகே மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் எருதுவிடும் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த சின்னக்குனிச்சி கிராமத்தில் மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் எருதுவிடும் திருவிழா காலை 7 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை நடைபெற்றது. இந்த எருதுவிடும் திருவிழாவில் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, தருமபுரி, ராணிப்பேட்டை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்தும் ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்தும் 200க்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டு மந்தையில் சீறி பாய்ந்து ஓடின. மேலும் குறைந்த வினாடியில் சீறி பாய்ந்து ஓடி இலக்கையடைந்த காளைகளுக்கு முதல் பரிசாக ரூபாய் 1 லட்சமும், இரண்டாவது பரிசாக 75,000 ரூபாயும், மூன்றாவது பரிசாக 55,000 ரூபாய் என மொத்தம் 63 பரிசுகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் தலைமையேற்று சிறப்பித்த ஊர்கவுண்டர்கள் நல்லதம்பி, பெரியசாமி, சுப்பிரமணி, மாணிக்கம், வரவேற்பு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சேகர், தேமுதிக கந்திலி தெற்கு ஒன்றிய செயலாளர் KL Hari மற்றும் கிளை செயலாளர்கள் பி ஆயப்பன், ஜி அன்பு மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக தேமுதிக மாவட்ட கழக செயலாளர் MK Harikrishnan, மாவட்ட பொருளாளர் ஐ ஆஞ்சி, தெற்கு ஒன்றிய செயலாளர் ஜி ஜமால், வடக்கு ஒன்றிய செயலாளர் யோகநாத், கிழக்கு ஒன்றிய செயலாளர் பி கார்த்திக் செல்வன், தெற்கு ஒன்றிய துணைச் செயலாளர் சி சரஸ்வதி சிங்காரவேல், தெற்கு ஒன்றிய துணைச் செயலாளர் பொன்னுரங்கம் மற்றும் கழக தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள் என 5000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த எருதுவிடும் திருவிழாவில் 80க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியிலிருந்தும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு எருதுவிடும் திருவிழாவை கண்டுகளித்தனர்.
சின்ன குனிச்சி கிராமத்தை தேர்வு செய்ய ஆற்றுள்ள பிரியா ரைட் சைடு 51 ரைட் சைடு மேட்டூர் பிரியா 51 சென்ற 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 5 பாயிண்ட் மேட்டூர் பிரியா. வாழ்த்துக்கள் பிரியா. 14 வேலை, 14 வேலை சென்று சென்ற ரைட் சைடு, ரைட் சைடு மீண்டும் மீண்டும் three star centre side, centre side 9 0 token number கொண்டதோ மாடு ஓட்டுத தலைவா, மாடு ஓட்டுக்கோ, மாடு ஓட்டு. ஓம் சிவா, ஓம் சிவா, ரைட் சைடு தலைவரை ஓம் சிவா, ரைட் சைடு திரும்ப இருந்தா சொல்ற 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 பாருங்க சொல்ற. டோக்கன் நம்பர் 789 கிருத்திகா. நான் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு மாடு போச்சு. திருப்பத்தூர் ஜூனியர் வரலாறு. பஞ்சலப்பட்டி சேலம் பைபாஸ் திரும்ப இருந்தா.